எந்தன் சோர்வு நேரத்தில் உந்தன் மார்பில் சாருவேன், எந்தன் கைகள் தளர்ந்தாலும் பலன் தந்தீர். எந்தன் சோர்வு நேரத்தில் உந்தன் மார்பில் சாருவேன், எந்தன் கைகள் தளர்ந்தாலும் பலன் தந்தீர். கரம் நீட்டி தூக்கினீர், கண்ணீர் யாவும் மாற்றினீர், எந்த நாளும் உம்மை துதிப்பேனென் ஆண்டவரே. மன்னாதி மன்னரே, உன்னத தெய்வமே, மண்ணான என்னையும் மறுரூபமாக்கினீர். மன்னாதி மன்னனே, உன்னத தெய்வமே, மண்ணான என்னையும் மறுரூபமாக்கினீர். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் சோதனை நேரங்கள் வருவது இயற்கையானது. தவிர்க்க முடியாத நிலைகளிலே நம்மை சோதனையிலிருந்து பாதுகாப்பதற்கு ஒருவர் உண்டு என்பதை உணர்ந்து கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். லூக்கா 11ஆம் அதிகாரம் 4வது வசனத்தின் கடைசி பகுதி அந்த ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் காரியங்களை வெளிப்படுத்துகிறது. அந்த ஜெபத்திலே ஆண்டவர் இன்னொரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். சோதனை வரும்பொழுது எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றால், ஆண்டவரே, எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் எங்களை தீமையினின்று ரட்சித்து கொள்ளும். இப்போ சோதனை வருவது தவிர்க்க முடியாது என்பதை ஆண்டவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எங்களை நீர் பாதுகாத்தருளும், தீமை நின்று, சோதனை என்கிற தீமை நின்று பாதுகாத்து கொள்ளும் அப்படிங்கிறார். சில மொழிபெயர்ப்புகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் பிசாசானவனிடத்திலிருந்து எங்களை பாதுகாத்தருளும். அப்போ தீமை உண்டாக்கிறவன் பிசாசானவன், ஏன்னா அவனுக்கு நன்மையே செய்ய தெரியாது. அப்படிப்பட்ட நிலையிலே அந்த தீமையை உண்டாக்குகிற பிசாசானவனை அவனை முறியடித்து எங்களை பாதுகாத்து எங்கள் சோதனைகளிலிருந்து விடுதலை தாரும் சொல்லி கேட்பதற்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். கடந்த நாட்களிலும் கூட பணித்தளங்களை கடந்து செல்லும் பொழுது அடுத்த நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள், ஆலய பிரதிஷ்டை. சனிக்கிழமை இரவில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய போராட்டம். நாளை தினத்தில் குடும்பமாக அந்த சர்ச்சுக்கு ஆராதனைக்கு டெடிகேஷனுக்கு போக முடியுமா அப்படிங்கிற சூழ்நிலையிலே இரவு கிட்டத்தட்ட ஏறக்குறைய 2:30 மணி வரையும் போராட்டங்கள். ஆனால் ஆண்டவர் அந்த சூழ்நிலையிலே அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தார். முதலாவது அவர் கற்றுக் கொடுத்ததுன்னா ஜெபம்தான். வைராக்கியமுள்ள ஜெபம். வைராக்கியமுள்ள ஜெபத்தினாலே பிசாசானவனிடத்திலிருந்து என்னை காத்தருளும் என்று கேட்கும் பொழுது, ஆண்டவர் காலையில் எழுந்திருக்கும் பொழுது அந்த எல்லா சூழ்நிலைகளையும், வேதனையான சோதனையான சூழ்நிலைகளெல்லாம் மாற்றி குடும்பமாக அந்த ஆலய பிரதிஷ்டையிலே கலந்து கொள்வதற்கு உதவி செய்திருக்கிறார். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் மாதிரியாக இருக்கிறார். ஏனென்றால் பிதாவால் அனுப்பப்பட்ட குமாரனுக்கு ஊழியத்தை துவக்குவதற்கு முன்பு 40 நாட்கள் பிசாசானவன் சோதனையை கொடுத்தான். ஆனால் அந்த சோதனையை ஆண்டவர் எப்படி வெற்றி சிறந்தார் என்பதை நமக்கு தெரியும். அது லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் தியானித்தோம். அப்போ எனக்கும் உங்களுக்கும் சோதனை வரும். பிதா குமாரனுக்கே சோதனை வரும்பொழுது நமக்கு வரும்ல. அப்படிப்பட்ட நிலையிலே குமாரன் எப்படி பிசாசானவனை வென்று சோதனையிலிருந்து தன்னை காத்து கொண்டாரோ அதே போல நாமும் காத்துக்கொள்வதற்கு குமாரனிடத்தில் கேட்கும் பொழுது அவர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். ஏனென்றால் சத்துருவானவனை எதிர்த்து நம்ம போராட விடுவதற்கு நமக்கு பலன் இல்லை. ஆனால் அந்த பலனை தருகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது சோதனைகளிலிருந்து தப்புவித்து, குறிப்பாக தீமையை உண்டாக்கிற பிசாசானிடத்திலிருந்து நம்மை பாதுகாத்து சோதனையின் நேரங்களிலே நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். இன்றைக்கு பணித்தளங்களில் மட்டுமல்ல, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் அநேக உபத்திரவங்கள் சோதனைகளை கடந்து வரும் பொழுது அதை உண்டாக்குகிற பிசாசானவனிடத்திலிருந்து நம்மை பாதுகாக்க ஆண்டவரை அண்டிக் கொள்வோம். அவருடைய வார்த்தையினால் பலப்படுவோம். ஜெபத்தினாலே தூய ஆவியானவர் நிறைத்து நம்மை வழிநடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு வெற்றியுள்ள நாளாக இந்த நாள் அமைவதற்கு கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஆமேன்.